இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணுறவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து inhale and exhale, breathe in breathe அவுட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ எல்லா ஜிம் போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ நிறைய பேர் பண்ணுவாங்க, சில பேர் பண்ண மாட்டாங்க. அதாவது ஒர்க் அவுட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணணும், கண்டிப்பாக எல்லாருமே பண்ணணும். ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணாமல் விட்டுட்டா என்ன ஆகும் அப்படின்றத நான் லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் எப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் செஸ்ட் ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி சொல்கிறேன். இப்போ ஒரு செஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ எப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், மேலே போய் நிப்பாட்டும் போது தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் என்ன பண்ணணும், மூச்சை வந்து வெளியே விடணும், அதாவது எக்ஸ்ஹேல் பண்ணணும். ஸோ அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எப்போ வந்து மூச்சை இன்ஹேல், அதாவது உள்ளே வாங்கணும் அப்படின்னா கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் பார்த்தீங்களா. எப்போ கஷ்டமாக இருக்கும், கீழே கொண்டு போகும்போது தான் கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து இன்ஹேல் பண்ணணும். உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இன்ஹேல் எப்போ பண்ணணும், அதாவது இன்ஹேல் எப்போ பண்ணணும் அப்படின்னா ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் இருக்கணும். அப்போதைக்கு நீங்கள் வந்து இன்ஹேல் பண்ணணும். அது கஷ்டமான சுச்சுவேஷன் எப்போ உங்களுக்கு இருக்கும், கீழே போகும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ மேலே கொண்டு போகும்போது மூச்சை வந்து விட்டுறணும். ஸோ மேலே வந்து கொண்டு போகும்போது மூச்சை வந்து விட்டுறணும். எதனால் அப்படின்னா மேலே போகும்போது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து மூச்சை வந்து விட்டுறணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பைசப் கேர்ள் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அந்த பைசப் கேர்ள் பண்ணும்போது ஸோ நீங்கள் வந்து மேலே கொண்டு போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கீழே கொண்டு போகும்போது மூச்சை இழுக்கணும், மேலே கொண்டு போகும்போது மூச்சை வந்து விடணும். ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி மூச்சை விட்டு மூச்சை ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பாடி, அதாவது பிளட்டுக்கு தேவையான ஆக்சிஜன் சப்ளை, அதாவது உங்கள் பிரெயின் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த பிரெயினுக்கு தேவையான ஆக்சிஜன் சப்ளைன்றது சூப்பராக கரெக்டாக வந்து மெயின்டைன் ஆகும். அதை விட்டு நிறைய பேர் வந்து தம் கட்டிட்டு வந்து ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி தம் கட்டிட்டு நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்கிறதுனால உங்களோட பிரெயினுக்கு போகிற பிளட், அந்த பிளட்டுக்கு தேவையான ஆக்சிஜன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆக்சிஜன் பிரெயினுக்கு போகும்போது ஒரு ஃபியூ ட்ராப்ஸ், அதாவது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாப் ஆகிடும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரோக் வரதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது அப்படியே உங்கள் பிரெயின் ஃபங்க்ஷனே ஸ்டாப் ஆகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ரொம்ப வந்து கான்ஷியஸாக இருங்க. ஸோ ஒர்க் அவுட் பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்குது. ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா ஜிம்மில் வந்து நிறைய பேர் மயங்கி விழுவுறாங்க பார்த்தீங்களா. ஸோ இதனால தான் மயங்கி விழுவுறாங்க அப்படின்றதும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதனால ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ மூச்சை விட்டு மூச்சை வந்து இழுக்கணும். இந்த பயிற்சியை வந்து கண்டினியூஸாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து இதை ஞாபகம் வச்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் பண்ண முடியும். நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பண்ண பண்ண சில நேரத்தில் வந்து மறந்துடுறது கூட அதிக வாய்ப்பு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டினியூஸாக பண்ண பண்ண உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் எப்பப்போ பண்ணணும் அப்படின்றது தோணும். நீங்கள் எப்பப்போ பண்ணணும் அப்படின்றதும் உங்கள் மைண்டுக்கு வந்து அடாப்ட் ஆகிருக்கும். அதனால் வந்து ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் பார்த்தோன்னா கண்டினியூஸாக இந்த ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் வந்து பண்ணுங்கள். ஒர்க் அவுட் பண்ணுறவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இது பண்ணாமல் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா தம் கட்டிட்டு வந்து மூச்சை வந்து விடாமல் தம் கட்டிட்டு நீங்கள் வந்து உங்கள் செட்டு உங்கள் ரெப்ஸை வந்து போட்டிங்க அப்படின்னா ஸோ அது பார்த்தா ஒரு பெரிய டேஞ்சரில் கொண்டு வந்து விட்டுரும். அதனால் வந்து கான்ஷியஸாக இருங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ஜிம் போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கும் இந்த விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிட்டும். ஏன்னா யாருக்கு எப்போ என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் ஒரு ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்களுக்கும் இந்த விஷயம் வந்து தெரியும். அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது நான் யூஸ் பண்ணுற வே ப்ரோட்டீன், உடம்பு ஏற்றுறதுக்கு வே ப்ரோட்டீன்லாம் வேணும் அப்படின்னா ஸோ வியூ ப்ராடக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வியூ ப்ராடக்ட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதாவது இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு சின்னதாக ஒரு ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நிறையா வே ப்ரோட்டீன்ஸ், கேசின் ப்ரோட்டீன்ஸ், உடம்பு ஏற்றுற நிறையா பவுடர்ஸ்லாம் வந்து நான் வந்து அதில் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பேன். மறக்காமல் அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளிப்கார்ட் மூலியமாக பை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ சீக்கிரமாக வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. அதனால் அந்த வே ப்ரோட்டீன்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கம்மியான ப்ராடக்ட் தான் இருக்கும். என்ன ப்ரோ இவ்வளோ காசு இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து வெளியே போயிட்டு இது மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கினீங்க அப்படின்னா இன்னும் ரொம்பவே காசாக இருக்கும். ஸோ ஆன்லைனால் நான் உங்களுக்கு கம்மியாக பார்த்து வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்கேன். அதனால் மறக்காமல் அந்த வியூ ப்ராடக்ட்டை டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. ஸோ மறக்காமல் அந்த வே ப்ரோட்டீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து ரெண்டு ஆட் பண்ணுறேன். மறக்காமல் அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.